Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கடலை மாவை வச்சு மைசூர் பாக்கு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். மைசூர் பாக்குனாலே நெய் அதிகமாக வச்சு செய்வாங்க. இன்றைக்கி நம்ம நெய் அதிகமாக கலக்க போகிறதில்ல, ஆயில் வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
மைசூர் பாக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கப்பு கடல மாவு. எந்த கப்பால் நம்ம எடுக்கிறோமோ அதே கப்பை எல்லா அளவையும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு கன்சிஸ்டன்ட் கரெக்டாக வரும். ஸோ ஒரு கப்பு கடல மாவு, அதே கப் அளவால் ஒரு கப்பு ஆயிலு. ஆயில் வந்து நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். வாசனை இல்லாத ஆயிலாக எடுத்துக்கோங்க. அதே அளவால் 1.5 கப்பு சர்க்கரை. ஸோ இதுதான் தேவையான பொருட்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம எடுத்துருக்கிற கடல மாவை ஒரு இனத்தில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஆயில் இது கூட சேர்த்து நல்லா விஸ்கியை வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாத அளவுக்கு. ஏன்னா பிகினர்ஸ்லாம் செய்கிறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டைரெக்டாக போட்டு கலக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் இப்படி தனியாக எடுத்து கலக்கி வச்சுட்டு செஞ்சிங்கன்னா செய்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ அதனால் சுத்தமாக கட்டியது அல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நம்மளுக்கு தனியாக கலக்கி வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ சின்ன சின்ன கட்டி கூட இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு தனியாக கொஞ்ச நேரம் வச்சிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கலாம் மைசூர் பாக்கு தட்டுறதுக்கு. அதில் வந்துட்டு ஆயில் கொஞ்சமாக போட்டு லைட்டாக நல்லா ஓரம்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் அந்த ட்ரே இருந்தாலும் ட்ரே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு பிளேட் எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம பாகு பதம் ரெடி பண்ணிக்கலாம். பாகு ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் ஒன்று வச்சுங்க. கொஞ்சம் நான்ஸ்டிக் தவா வச்சுங்க, அப்போ தான் நமக்கு கிண்டுறதுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துண்டு அது முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கம்பி பதம் நம்மளுக்கு பாகு பதம் வரணும். ஸோ அது வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கம்பி பதம் செக் பண்ணுறோம். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கம்பி அளவுக்கு நம்மளுக்கு வரணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம பார்க்கணும். அப்படி தெரியலனாக்கா நல்லா கொதித்து வெள்ளை நுரையாக வந்திருக்கு பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம கலக்கி வச்சுருந்த அந்த கடல மாவை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாக்கா நம்மளுக்கு அது கட்டி பிடிக்காமல் இருக்கணும். அதனால் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணால் தான் அந்த சின்ன சின்ன கட்டி கூட நம்மளுக்கு பிடிக்காது. கொஞ்ச நேரம் விட்டுட்டாலும் அடியில் போய் அடி பிடிச்ச மாரி ஆகிடும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் விட்டாலும் கட்டி பிடிச்சிரும். நீங்கள் லோவும் ஹையுமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு மிக்ஸ் ஆகி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா இதில் லைட்டாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெய் சேர்க்கக்குள்ளே அந்த மைசூர் பாக்கோட டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி எடுக்கக்குள்ளே திரண்டு வந்து விடுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெய் தடவி வச்சிருந்த தட்டில் அப்படியே தூக்கி ஊற்றுறோம். நம்ம திரண்டு வரும். ஸோ அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் வந்துட்டு நம்மளுக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2 மணி நேரம் கழித்து நம்ம பீஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைட்டாக புட்டு காமிக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ வந்துட்டு சாஃப்டாக புட்டை ஒன்று வந்து பீஸ் மாதிரி வந்துட்டு. ஸோ நம்ம அந்தளவுக்கு மாவாகவும் ஆகாது. நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா விரும்பி மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. ஸோ செய்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.